Tube Tamil வணக்கம். இரத்த குழாய் அடைப்பு, குடற் புற்றுநோய், டிமென்சியா ஆகிய நோய்கள் வருவதற்கு நாம் உண்ணுகின்ற ஆரோக்கியமற்ற உணவுகள் காரணமாக அமைவதாக புதிய ஆய்வொன்று வெளியாகி இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய பிரபலமான மூன்று ஆய்வாளர்கள் நாம் உண்ணுகின்ற உணவில் எந்தெந்த உணவுகள் இத்தகைய நோய்களுக்குள் எங்களை விரைவாக தள்ளிவிடுகின்றது என்பதை நிபுணத்துவ ரீதியாக ஆய்வு செய்து வெளியிட்டிருக்கின்றார்கள். பல்பொருள் அங்காடியில் உணவுப் பொருட்களை வாங்க செல்லுகின்ற பொழுது எங்களுடைய ஆரோக்கிய வாழ்க்கை என்கின்ற எண்ணம் நமது மூளையில் முக்கிய வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அதற்கு அமைவாகவே பொருட்களை வாங்கி உணவை உருவாக்கிவிட வேண்டும் என்றும் அது கூறுகின்றது. இந்த உணவுப் பொருட்கள் பாதகமானவையாக நூற்றுக்கு நூறு வீதமாக எல்லோருக்கும் இல்லாவிட்டாலும் கூட இவற்றின் தாக்கம் மிகப்பெரியதாக இருப்பதாகத்தான் இந்த நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த மூன்று நிபுணர்களும் நம்மை பற்றி கொள்ளும் அனைத்து நோய்களுக்கும் உணவு பழக்கம் முக்கியமான காரணம் என்று தெரிவிக்கின்றார்கள். இதில் ஒருவர் மோர்டன் ஹாய்ஸ்ட்ரப், மனித உடலியல் சார்ந்த நிபுணர், டென்மார்க் கோபன்ஹேகன் பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவர். முதலாவது, நாம் காலை நேரம் வெள்ளை நிற பான், கார்ன்ஃபிளேக்ஸ் போன்றவற்றை உண்ணுகின்றது மிகவும் தவறானது என்று குறிப்பிடுகின்றார். இவை விரைவாக இரத்தத்தில் சர்க்கரையை ஏற்றி அதுபோல விரைவாக இறக்கிவிடும். இதனால் உடனடியாக பசி எடுக்கும் மறுபடியும். அதுபோல பிஸ்கட்களை சாப்பிடுகின்ற பொழுது அவற்றுக்குள் செயற்கை இரசாயன கலவை கலந்திருக்கின்றதா என்பதை பார்க்க வேண்டும். அவ்வாறு கலந்திருக்குமாக இருந்தால் அது விபரீதமான விளைவுகளை தரும். முழுமையான கார்போஹைட்ரேட் அங்கு சேர்க்கப்பட்டிருக்கும். இது உடனடியாக பசியை தீர்ப்பது போல இருந்தாலும் அதைவிட விரைவாக புதிதாக பசியை உருவாக்கி உடல் எடையை அதிகரிக்க செய்யும். இதில் முக்கியமானது ஐரோப்பிய ஒன்றியத்தினால் தடை செய்யப்பட்ட முக்கியமான உணவுப் பொருட்களில் கலக்கப்படக்கூடாத இரசாயன கலவைகளை கலப்பதன் மூலமாக நாம் சுகயீனமடைய வேண்டிய சூழல் உருவாகின்றது. இதில் ஒன்று டார் டிசைன் இ நூற்றி இரண்டு என்கின்ற ரசாயன கலவையை இந்த உணவுப் பொருட்களில் கலப்பார்களாக இருந்தால் நமது உடல் ஆரோக்கியத்திற்கும் பெரு நோய்களுக்கும் அது பச்சை விளக்கு போட்டுவிடும். நாம் குடிக்கின்ற இனிப்பு சோடா, சாக்லேட் போன்றவற்றில் இவை கலக்கப்படுவதும் கவனிக்கத்தக்கது. எனவேதான் இந்த ஆரோக்கியமற்ற உணவுகளை உண்பதன் மூலமாக நமது உணவு தேவையை பூர்த்தி செய்கின்றோம் என்று நினைப்பது நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற நோய்களுக்கு வரவேற்பு கூறுகின்றோம் என்பதும் பொருளாக அமைகின்றது. அதுபோல மாட்டிறைச்சி கூட அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டால் குடற் புற்றுநோய் வருவதற்கான அபாயங்கள் இருக்கின்றது. இயற்கையாக உற்பத்தி செய்யப்படுகின்ற செயற்கை உரங்கள் அற்ற உணவுகள் இதில் முக்கியம். ஃபுல் கோன் என்று கூறப்படுகின்ற உணவுகள், இரசாயன கலவையற்ற பழங்கள், ஆப்பிள், வாழைப்பழம், காய்ந்த பழங்கள், தானியங்கள் என்பன இவற்றில் சிறந்த உணவாக அமையும். இவருடைய சிபாரிசில் இயற்கையாக இரசாயன கலவைகள் அற்ற உணவு மிகச் சிறந்ததாக இருக்கும் என்றும் டேக்அவே உணவை தவிர்க்கும்படியும் கூறுகின்றார். இரண்டாவது, ஸ்டீன் ஹெசல்பெக், டிமென்சியா என்னும் மறதி நோய்க்கான சிறப்பு வைத்திய நிபுணராகும். டிமென்சியா நோயில் உணவு பழக்கம் மிக முக்கியமான பாத்திரம் வகிப்பதை இவர் சுட்டிக்காட்டுகின்றார். உல்டா வகை உணவுகளை தவிருங்கள். தொழிற்சாலைகளில் உற்பத்தி செய்யப்படுகின்ற உணவுப் பொருட்களை தவிருங்கள். வீட்டில் உங்களுடைய கைப்பட உற்பத்தி செய்யப்பட்ட உணவுப் பொருட்களே, உங்களுடைய கைப்பட சமைக்கப்பட்ட உணவுகளே சால சிறந்ததாக அமையும் என்று கூறுகின்றார். பசியை அடக்கும் கொழுப்பு கலந்த உணவுகளில் கவனம் செலுத்த வேண்டும். உணவில் சேர்க்கக்கூடாத முக்கியமான ரசாயன கலவைகள் பனிப்பட்டியில் வைத்து விற்பனை செய்யப்படுகின்ற பீட்சாக்களில் அதிகமாக இருப்பதாகவும் தெரிவிக்கின்றார். இந்த ரெடிமேட் உணவுகள் மறதி நோயை உற்பத்தி செய்யும் என்றும் தெரிவிக்கின்றார். மேலும் உணவுப் பொருட்களில் அதி உயர் கேலரி இருக்குமாக இருந்தால் அதுவும் ஆபத்தானதுதான் என்று கூறுகின்றார். இவை அதிக நிறை, இரத்த அழுத்தம், டிமென்சியா போன்றவற்றை உருவாக்கும். எப்பொழுதுமே சாப்பாட்டை சமன் செய்து தேக பயிற்சி செய்தல் வேண்டும். மூன்றாவது பியா பெனடிக் ஜெப்பர்சன், டென்மார்க் ஓகுஸ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவர், சர்க்கரை வியாதிக்கான நிபுணர் இவராகும். பழங்களிலே கசப்பான சுவை தருகின்ற பழங்களை விரும்பி உண்ணுங்கள் என்று கூறுகின்றார். மரக்கறி வகையிலே முட்டைக்கோஸ் டுராஸ் என்று கூறப்படுகின்ற கசப்பு தன்மை கொண்டது. இரண்டாவது பச்சை நிறமான சுவை குறைவாக இருக்கின்ற முட்டைக்கோஸ். மூன்றாவது சலாரி. நான்காவது வலோரியா கேரட், இது கசப்பு நிறைந்தது. இப்படியாக பழங்கள், மரக்கறிகள் போன்றவற்றில் கசப்பு நிறைந்தவைகளை சாப்பிடுவது மிகவும் சிறந்தது என்று குறிப்பிடுகின்றார். எனவே நாம் விரும்பாத உணவுகளே நாம் விரும்புகின்ற சிறந்த வாழ்க்கையை தரும். நாம் விரும்புகின்ற பல உணவுகள் நாம் விரும்புகின்ற சிறந்த வாழ்க்கையை அளித்துவிடும். இதை கவனத்தில் கொண்டு உணவு கலாச்சாரமே எங்களுடைய வாழ்க்கையை நீண்ட காலம் வாழ்வதா இல்லை குறுங்காலம் வாழப்போகின்றீர்களா என்ற கேள்விக்கான பதிலை தருகின்றது. எனவே உணவுப் பொருட்களை வாங்குகின்ற பொழுதும் உண்கின்ற பொழுதும் உங்களுடைய ஆயுள் காலத்தை இணைத்து அதை உண்ண வேண்டும் என்பது இந்த மூவரனுடைய கருத்தின் அச்சாணியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.